சொல்றேன், நீயும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு குடிகாரன், இவனும் ஒரு அண்டை புழு, நீயும் ஒரு அண்டை புழு, ரெண்டு பேருமே.
அந்த புழுவும் கிடையாது, குண்ட புழுவும் கிடையாது.
நான் ஒரு அடகொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஆயா ஒரு பழைய படம், அக்கா என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கப்புறம் எப்படி இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டினீங்க?
அதுவும் போதையில் இருக்க சொல்ல மேடம். ஃபுல் போதையில் இருக்க சொல்ல கல்யாணம் நைட்டு கல்யாணம் ஆயிடுச்சு, காலையில் தான் எனக்கு சொன்னாங்க. அந்த டைமில் கொஞ்சம் அப்படி இருந்துட்டேன்.
புரியல.
அந்த வீட்டில் கொஞ்சம் போதை ஆகிட்டா கொஞ்சம் வீட்டில் இருந்துருவேன்.
புரியல.
அந்த இல்லை மேடம், எவ்வளோ ட்ரிங்க்ஸ் போடலாம் இல்லைன்னு சொல்ல.
புரியல.
அந்த
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
பணம் நான் போல.
தண்ணி அடிச்சிட்டு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு புருஷன் இல்லாதப்போ போயிட்டு பேசிட்டு வருவீங்களா?
இதுக்கப்புறம் நான் பேசட்டுமா? சர்ச்சா பேசட்டுமா?
நான் எந்திரிச்சு போயிடுவேன்.
இல்ல மேடம், நான் கொஞ்சம் பேசட்டுமா?
வீட்டுல போய் உட்காந்து அந்த பொண்ணு கிட்ட செல்வி செல்வினா செல்வி அம்மான்னு கூப்பிடுவா, மாமான்னு கூப்பிடுவான்னா எந்த பொண்ணு கோவம் வராது.
வீட்டுல போய் செல்வி நான் கூப்பிடவே இல்லை மேடம். தாச்சியான் தான் நான் கூப்பிட்டு போனேன்.
இல்ல மேடம், இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தது நானே பார்த்தேன் மேடம். அவ வந்து நீ ஏன் இங்க வந்த அப்படின்னு கேட்டா, அவ கேட்டா நான் பார்த்தேன். இவங்க ரெண்டு பேரும் பேசுனது நானே பார்த்தேன்.
யாருமா தப்பு பண்றா? உங்க அக்காவா அவரா?
ரெண்டு பேருமே தான் மேடம்.
ஒரு மாதிரி டைப்பான கேஸ் அவன்.
என்ன டைப்பான கேஸ்னா?
ஒரு மாதிரி மென்டல் மாதிரி அவன்.
என்ன இரு, இரு,
நான் மென்டலா? என் பொண்டாட்டி ஓட்ட முடியும், நீ மென்டலா?
நான் ஒரு அடகொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட படம், ஆயா ஒரு பழைய படம், அக்கா என்ன கண்ணு விடும் என் கூட தான்.